நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கூட்டுறவுத்துறை அதன் உறுப்பினர்களுக்கு குறைந்த வட்டியில கடன் கொடுக்குது, விவசாயிகளுக்கு நிறைய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது, குறிப்பா இடைத்தரகர்களை நீக்குகிறது. இப்படி பல்வேறு நன்மைகளை செய்கின்ற இந்த துறை ஏன் இதுக்காக ஒரு தனியா ஒரு அமைச்சகம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்ச மத்திய அரசாங்கம் 2021 ஜூலைல ஒரு தனி அமைச்சகத்தை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதை கணினிமயமாக்குற முயற்சியை கையில் எடுத்து இன்று வரை வெற்றிகரமாக அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கணினிமயமாக்கப்பட்ட பிறகு ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்னென்ன, எந்த அளவுக்கு விரைவான சேவைகளை மக்களுக்கு இந்த துறை கொடுக்குது, இதை பத்திலாம் தான் இன்னைக்கு நம்ம அமர்வுல பேச போறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் தேசிய கூட்டுறவு பயிற்சி கழகத்தை சேர்ந்த திரு சுரேஷ் அவர்கள், இன்னொருத்தர் அரசு முன்னாள் அதிகாரி, இந்த துறையில பல ஆண்டுகள் பணி செய்து இப்போது பேராசிரியராக இருப்பவர் திரு ராஜேந்திரன். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
திரு ராஜேந்திரன், இந்த கணினிமயமாக்கும் திட்டம் வந்த பிறகு மக்களுக்கு நேரடியாக கிடைத்த நன்மைகள் அப்படின்னா என்னென்னலாம் பட்டியல் போட்டு சொல்லலாம்?
வணக்கம் சார். கணினிமயமாக்க திட்டம் ஒரு மிகப்பெரிய திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்ததே வந்து நம்ம கிராம பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினராக இருப்பவர்களுக்கு அனைத்து விதமான வங்கியியல் சேவைகளும் கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது வணிக வங்கிகளுக்கு ஈடான சேவையை ஏற்கனவே டிஎன்எஸ்சி பேங்க், அதாவது தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி மூலமாகவும் தமிழ்நாட்டில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பண்ணிட்டு வரோம். இந்த திட்டம் வர்றதுனால வாடிக்கையாளர்களுக்கு நேரடி சேவை, அதுவும் உடனடி சேவை, மற்ற வணிக வங்கிகள் என்னென்ன சேவைகள் வழங்க முடியுமோ அவை அனைத்தையும் வழங்கக்கூடிய அளவுக்கு நம்மளால் சேவை வழங்க முடியும் சார். ஏற்கனவே சென்ட்ரல் பேங்க்லையும் டிஎன்எஸ்சி பேங்க்லையும் நெப்ட், ஆர்டிஜிஎஸ் என்று சொல்லக்கூடியவை, ஐஎம்பிஎஸ், மொபைல் பேங்கிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
நீங்க சொல்றது எப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்ப பொதுத்துறை வங்கிகள் என்ன சேவைகள் கொடுக்குதோ அதுக்கு நிகரா கூட்டுறவு வங்கிகள் கொடுக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா சார், அருமையான கருத்து. பொதுத்துறை வங்கிகள் தனியார் வங்கிகள் என்ன சேவை வழங்குகிறதோ அதற்கு ஈடிணையான சேவையை வழங்க முடிகிறது.
திரு சுரேஷ், இந்த துறையை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள்னாக்கா இப்ப விரைவான சேவைகள் சொல்றாங்க, அந்த மாற்றங்கள்னாக்கா உடனடியாக நிகழ்ந்த மாற்றங்கள் அப்படின்னு எதெல்லாம் சொல்லலாம்?
உடனடியாக நிகழ்ந்த மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ வந்து கூட்டுறவு அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் வந்து கடன் சங்கங்கள் முக்கியமான பங்கு வகிக்கின்றது. ஏன்னா அது கூட கடன் சங்கங்கள் தான் விவசாயிகளோட நேரடியாக சம்மந்தப்பட்டது. அப்போ விவசாயிகளுக்கு வந்து தேவையான சேவைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கணிப்பொறிமயமாக்கத்தில் நம்ம செய்கிறோம். உங்களுக்கு 2013லேயே நம்ம தொடங்கினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சகம் வந்து 2021 உருவாக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது செயல் வேகம் எடுத்துள்ளது. அதுக்கு குறிப்பாக வந்து நபார்டு வங்கி மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களையும் கணிப்பொறிமயமாக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 63,000 தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களை வந்து கணிப்பொறிமயமாக்கல் செய்து.
அப்படியே நபார்டு வங்கியினாலும் என்னன்னு சொல்லிடுங்க பொதுமக்கள்.
நபார்டு வங்கிங்கிறது அது வந்து மத்திய அரசாங்கத்தின் கீழே செயல்படுகின்றது. நம்ம ரிசர்வ் வங்கி மாதிரி இது ஒரு வங்கி உங்களுக்கு. தேசிய ஊரக கூட்டுறவு வளர்ச்சி வங்கின்னு சொல்லலாம் உங்களுக்கு. அதாவது National Bank for Agriculture and Rural Development அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. இந்த கூட்டுறவு அமைப்புகளுக்காகவும் ஊரக வளர்ச்சிக்காகவுமே ஏற்படுத்தப்பட்ட வங்கி. ஸோ அவங்களோட முன்னெடுப்புல தான் இந்த நம்ம கணிப்பொறிமயமாக்கல் செய்திருக்கிறோம். அது கிட்டத்தட்ட 63,000 தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் கணிப்பொறிமயமாக்கல் செய்திருக்கிறோம். இப்போ நமது மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 4453 தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களும் இதில் வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. அப்போ நமக்கு சாதாரண நமக்கு வங்கிகள் என்னென்ன சேவைகள் இருக்குமோ அத்தனையும் இதில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து முழுமையாக வந்து பல்வேறு கட்டங்கள்ல இருக்குங்க சார்.
முழுமையா வந்துருச்சா?
நம்ம அதை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 4400 ஆன்போர்டிங் சொல்லுவாங்க, அதை நம்ம பண்ணிட்டோம் நமக்கு இப்போ.
நீங்க சொல்றது குறிப்பா தமிழகத்துல
ஆமாம் ஆமாம், தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக நான் பார்க்கும்போது இந்த 63,000 கிட்டத்தட்ட ஒரு 59,000 தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் வந்து நம்ம இது பண்ணியாச்சு, ஆன்போர்டிங் பண்ணியாச்சு உங்களுக்கு.
நீங்க வந்து கணினிமயமாக்கி முடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
கணினி மயமாக்கு. ஆமாம் ஆமாம், அப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
கூட்டுறவு சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கூட்டுறவு துறையை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா நிறைய முறைகேடுகள்லாம் நடந்ததை பார்த்திருந்தோம். ஆனா அதை களைவதுல இந்த கணினிமயமாக்குறதுல என்ன என்ன பங்கு இருக்குங்க?
அதாவது சார், இது வந்து நம்ம நடேசன் கூட்டுறவு பயிற்சி கழகத்துறை ஏற்கனவே சொல்ற மாதிரி 2013 தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டோம். கூட்டுறவுத்துறை அமைச்சகம் வந்ததுக்கு பின்னால் 2923 ரூபாய் செலவில் இந்தியா ஃபுல்லாக இந்த திட்டம் டாக்ஸுக்கு மட்டும், அதாவது கிராம பகுதியில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கு மட்டும் இந்த திட்டம் இப்போ செயல்பட்டு வரோம். இது கண்டிப்பாக இது செயல்படுத்துற உடனே வாடிக்கையாளர்களுடைய பணம் பாதுகாப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய பணம் எவ்விதமான மோசடி எதுவும் பண்ண முடியாது. ஸோ நிகழ்நேர சேவைகள் பண்ண முடியும் சார். ஸோ நீங்கள் இப்போ வந்து பணம் கட்டுறீங்க, ஒரு நம்ம சொசைட்டியில் வந்து பணம் செலுத்துறீர்கள், உடனடியாக ரசீது வழங்கப்படும், உடனடியாக வந்து பாஸ்புக் என்ட்ரி செய்யப்படும். அதில் நீங்கள் உடனடியாக நிகழ்நேர பரிவர்த்தனை கண்ணோட நீங்கள் கைவால பார்த்துக்கலாம். அதனால முறைகேடுகள் முற்றிலுமாக தடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் சார்.
நோக்கமே அதான். என்னோட கேள்வியோட நோக்கமே என்னன்னா, இப்ப நான் வந்து கூட்டுறவுத்துறையை நம்பி என்னுடைய பணத்தை சேமிச்ச பணத்தை எடுத்து போய் போடும்போது யாரோ ஒரு நபர் அங்க இருக்கிற அதிகாரி தவறு செய்யும் போது ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
நோக்கமே தான்.
இந்த கணினிமயமான பிறகு பூஜ்ஜியம்னு எடுத்துக்கலாமா அந்த மாதிரி முறைகேடு அப்படின்றத கேட்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து முற்றிலும் சரியானது. ஏற்கனவே ஒரு சில இடங்களில் நடந்த முறைகேடுகளால தான் வந்து ஒட்டுமொத்தமாகவே ஒரு கூட்டுறவுகளை பற்றி ஒரு சில கருத்துக்கள் வந்து மக்களிடம் உண்டு. இனிமே அது வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்படும் சார், முற்றிலுமாக தவிர்க்கப்படும். மோசடிகள் வேறு எதுவும் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை சார்.
பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. முற்றாக தவிர்க்கப்படும் என்ற அந்த சொல் தான் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட வந்துட்டோம் அப்படின்னு இல்லாம முற்றாகன்னு. சார், இது வரைக்கும் நான் வந்து எழுதியே பழக்கப்பட்டிருக்கேன். ஒரு கணக்கு புத்தகத்தை எடுக்கிறேன், யார் யாருக்கு எவ்வளவு அப்படின்றது எல்லாமே என்கிட்ட இருக்கு.
அப்படி இருக்கு. அப்படியே நான் வேலை செஞ்சு பழக்கப்பட்டேன் பல ஆண்டுகளா, 20-30 ஆண்டுகளா அப்படி பழக்கப்பட்டேன். நீங்க திடீர்னு ஒரு முறையை கொண்டு வரும்பொழுது இங்க பணி செய்யற எனக்கு இடையூறுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை எப்படி நான் சரி பண்ணிக்கிறது? அதுக்கு என்ன திட்டங்கள்லாம் அரசாங்கம் வச்சிருக்கு?
அதுக்கு வந்து சார் இது வந்து பயிற்சி தான் சார் முக்கிய காரணம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பயிற்சியின்மை காரணமாக தான் நம்ம வந்து நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சோமோ அதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருப்போம். பட் இந்த கணிப்பொறிமயமாக்கல முக்கியமான விவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது. அதுக்கு பல்வேறு கட்ட பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோம் சார். பல்வேறு கட்ட பயிற்சிகள்னா அடிப்படை பயிற்சி கொடுப்போம். ஒரு கணினி பற்றியே தெரியாத ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு எப்படி ஒரு பர்சனல் கம்ப்யூட்டர்னு சொல்லக்கூடிய அந்த பிசியை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற விவரங்கள், அதில் உள்ள விவரங்கள், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உள்ள விவரங்கள், எப்படி அவர் வந்து கணிப்பொறியை பயன்படுத்தணும். இப்போ வந்து நமக்கு வந்து இணையத்தோட சேவை இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இணையத்தை அவர் எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அந்த மாதிரி அடிப்படை பயிற்சியெல்லாம் நம்ம கொடுத்துட்டு ஒரு 5 நாள் பயிற்சி முதல்ல கொடுப்போம் சார். அது முதல் நிலை. அதுக்கப்புறம் வந்து அடுத்த கட்ட நிலை, அதுலேருந்து எப்படி நம்ம தரவுகள்ல இருந்து நம்ம வந்து நமக்கு தேவையான விவரங்களை எடுக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டமாக நம்ம பயிற்சி கொடுப்போம் சார். அதுக்கெல்லாமே வந்து இந்த திட்டத்தில் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க சார்.
சரி, இல்ல இதுலயே உள்ளீடா எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு.
அந்த நபார்டு. சரி.
நீங்க சொல்றது வந்து 5 தினங்கள்ல ஒரு நபர் புரிஞ்சுப்பாரு. என்ன மாதிரி நபர்லாம் 10 நாள் ஆனாலும் எனக்கு புரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த இடத்துல பணி செய்யற நபர்களை மாத்த முடியாது. திட்டம் ஒண்ணு புதுசா வந்திருக்கு.
ம்
அப்ப அதை நான் தகவமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா அதுக்கான கால அவகாசம் கொடுக்கப்படுதான்றதான் கேள்வி.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்குறோம் சார். ஏன்னா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலுமே ஒரு பயிற்சி நிலையம் மாதிரி அங்கேயே ஒரு கணிப்பொறி சென்டர் வச்சிருக்கிறாங்க, 30 கம்ப்யூட்டர் மாதிரி. அவங்களும் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் நிறுவனத்தில் கொடுக்குற மாதிரி அவங்களும் தொடர்ச்சியாக பயிற்சி கொடுத்து, இது வந்து ஒரு தொடர்ச்சியாக பயிற்சி கொடுத்துக்கிட்டு வரும்போது தான் அவங்களுக்கு அந்த பழக்கம் வரும் சார். அந்த பழக்கத்து மூலமாக தான் அது.
சரிங்க, உங்ககிட்ட இருந்து நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன், நான் போய் பணி செய்ய தொடங்கிட்டேன்.
ம்.
நான் பணி செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய ஐயங்கள்லாம் வரல. அதை களைவதற்கு அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம், அதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் மத்திய கூட்டுறவுலையுமே ஒரு திட்டம் இது வச்சிருக்காங்க சார், ப்ராஜெக்ட் மானிட்டரிங் யூனிட்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு சேவைகள் இப்போ கொடுக்குறாங்க சார். எப்போ சந்தேகம் பயிற்சியோடு நிறுத்தல, தொடர்ச்சியாக உங்களுக்கு 24 மணி நேரம் ஒரு சேவை கொடுக்குற மாதிரியே அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகள் செய்திருக்கிறாங்க சார்.
பயிற்சியோட நிறுத்துறது இல்ல,
ஏன்னா அந்த ஹேண்ட் ஹோல்டிங் சொல்லக்கூடியது அவங்களுக்கு முழுமையாக அவங்க கொடுக்குற வரைக்கும் அந்த பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிறது அது பண்ண முடியாது.
அது வேணும்ல. இப்ப சட்டுனா உள்வாங்கிறது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லாத விஷயமா இருக்கிறதுனால.
ஆமாங்க சார், அந்த மாதிரி தான் நம்ம செய்யறோம் சார்.
இப்போ இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க கொஞ்சம் இது சம்பந்தமாவே படிச்சிருப்பாங்க, இது சம்பந்தமா தெரிஞ்சிருக்கும். நான் கேட்கறதே என்னன்னாக்கா பல ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்றாங்க, அவங்களுக்கான சிறப்பு பயிற்சிகள் ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன்.
இருக்குங்க சார், நம்மகிட்ட இருக்குங்க சார். அதாவது எப்படின்னா சார், இப்போ வந்து கணிப்பொறியில வந்து பேசிக்காக படித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் லெவல் கோர்சஸும் நம்ம பண்ணுறோம் சார். அப்போ வந்து ரிப்போர்ட் மாத்திரமே அவங்க எடுக்கணும், தரவுகள்லேருந்து விவரங்கள் வேணும் அப்படின்னா
ஓ, அந்த பணி சூழல்ல கொஞ்சம் இதெல்லாம் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பிரிச்சு கொடுக்கறது.
பண்ணுவோம் சார். அந்த மாதிரி பண்ணுவோம் சார். அந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம பிரத்யேகமான பயிற்சிகள்லாம் கொடுக்குறோம் சார். இப்போ வந்து புதியதாக இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவு வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால அது சம்பந்தமான பயிற்சிகளும் நம்ம கொடுக்குறோம் சார்.
மேம்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு.
மேம்படுத்த வேண்டிய தேவை கட்டாயமாக இருக்கு சார்.
திரு ராஜேந்திரன்,
அதாவது சார் ஏற்கனவே வந்து அடிப்படை பயிற்சி கொடுத்தோம் சார். கொடுத்ததுக்கு பின்னால சார் சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலையும் ப்ராஜெக்ட் மானிட்டரிங் ஆஃபீஸருக்கு அங்கே வந்து கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கோட இணைந்த 40 மினிமம் 40 கம்ப்யூட்டர்ஸுக்கும் ஆன்லைன் பயிற்சி தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டே வந்துட்டு இருக்குங்க சார். இதே மாதிரி தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி வந்து வேளாண்மை பணியாளர் பயிற்சி நிலையம் மாதவரத்தில் இருக்கு. அங்கே ஏற்கனவே நிறைய ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க சார். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கண்டினியூஸ் ப்ராசஸ் தான், இம்ப்ரூவ்மெண்ட் கண்டினியூஸ் ப்ராசஸ். அதுக்காக தொடர்ச்சியான பயிற்சிகள் வந்து கொடுத்துக்கிட்டே இப்போ இருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் சொன்னது ஒன்றே ஒன்று, ஏற்கனவே கொஞ்சம் வயதானவர்கள் 50 வயது தாண்டியவர்கள் கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. அந்த சிரமப்பட்டவர்களுக்கும் வந்து தனியாகவே இவங்களை வந்து கம்ப்யூட்டர் செயல்படுத்த சொல்லி அவர்களுக்கு சிறப்பாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பயிற்சி கொடுத்துட்டே இருக்காங்க சார். கொடுத்துட்டே.
சிறப்பு கவனம் செலுத்தி அதுவும் பண்ணப்படுது.
ஆமாம் சார், சிறப்பு கவனம் செலுத்தி.
எனக்கு புரியும்படி சொல்லுங்க. அதாவது நிறைய பேர் பயிற்சிலாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் சரிது. இந்த மாதிரியான கணினிமயமாக்கப்பட்ட பிறகு மக்களுக்கான சேவை துரிதமா நடக்கணும், இதுவும் ஒரு முக்கியமான நோக்கம் தானே இதுக்குள்ள உள்ள வந்ததுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதை வந்து எத்தனை நாளுக்குள்ள இதுக்கு முன்னாடி நடந்தது ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலையா இருக்கட்டும், இப்போ எவ்வளவு சீக்கிரமா அது நடக்குது?
ஆமா சார், இதுக்கு முன்னால் வந்து பழைய லெகசி சிஸ்டம் அல்லது மேனுவல் சிஸ்டத்தில் வந்து பணத்தை கட்டுவார், ரசீதை வந்து உங்களுக்கு உடனே பணத்தை கட்டணும், ரசீது கொடுக்கணும், அதை வந்து பதிவேடுகள் பேரேட்டுகளை சேர்த்தணும், ஜென்ரல் லெட்ஜர் வரைக்கும் சேர்த்தணும், அது பெரிய வேலை. இப்போ வந்து ஆன்லைனில் அதாவது முற்றிலும் கண்ணியமாக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வாடிக்கையாளர் வந்து பணத்தை செலுத்தின உடனே உங்களுக்கு ரசீது ஜெனரேட் ஆகி ரசீது வந்துடும். உடனடியாக அந்தந்த பதிவேடுகளில் கணினியே அனைத்து டேட்டாவையும் அப்டேட் பண்ணிடுறாங்க சார். அதனால அன்னைக்கு கணக்கக்கூடிய அனைத்து வகையான பரிவர்த்தனைகளும் அன்னைக்கு சாயந்தரமே கம்ப்யூட்டரே வந்து டே எண்டுன்னு ஒன்று சொல்கிறோம் சார். அந்த நாள் எல்லாமே செட்டில் பண்ணிடுது சார். ஸோ நைட்டு 11:59க்கு டே எண்டு கம்ப்ளீட்டாக கம்ப்யூட்டர் பண்ணிடுது. அடுத்த நாள் சிஸ்டம் ஓப்பன் பண்ணிக்குது. வாடிக்கையாளரை பொறுத்தவரை அவருடைய சேவை நடந்துட்டு முடிஞ்ச உடனே நிகழ்நேரமாக அவருக்கான ரசீதுகள் அல்லது நகைக்கடன் வாங்குறாரு, எல்லா டாக்குமெண்ட்டும் கையோட உடனே கிடைச்சிருங்க சார்.
சரி சரி.
இதுதான் இதனுடைய ஒரு பெரிய சிறப்பு, உடனடி நிகழ்நேர சேவை.
ஏற்கனவே நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, பொதுத்துறை வங்கிகள் என்ன வசதிகளை கொடுக்குதோ அது கூட்டுறவுத்துறை கொடுக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இருந்தாலும் எனக்கு இது மட்டும் ஒரு சந்தேகம் இருக்கு. என்கிட்ட இருக்கிற ஒரு 10,000 ரூபாயை வங்கிக்கு போய் தான் நான் செலுத்தணுன்ற அவசியம் நான் பொதுத்துறை வங்கியில கணக்கு வச்சிருக்கோ கிடையாது. நான் தானியங்கி இயந்திரத்துல என்னோட பணத்தை போட்டு அன்னைக்கே என்னுடைய வங்கி கணக்குல வந்து சேர்ந்துருச்சுன்றதை பாத்துக்க முடியும். அதுவுமே இதுல இருக்கான்றது
சார், இப்போ கூட்டுறவு வங்கியில பொறுத்த வரைக்கும் ஏடிஎம் தானியங்கி பணம் வழங்க இயந்திரம் ஃபுல்லாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சுங்க சார். ஆமாம், எல்லாமே பண்ணிட்டோம்.
அதுக்குதான் இப்ப இன்னும் இது இந்த அளவுக்கு இன்னும் வர வேண்டியது இருக்கு.
இந்த உங்களுடைய கேள்வி கரெக்டு. இப்போத வரைக்கும் வந்து கேஷ் டெபாசிட் மிஷின் CDM என்று சொல்லக்கூடியது, நீங்கள் அந்த பணத்தை இப்போ வந்து வைப்பு செய்யக்கூடிய வசதி இப்போ இல்லை.
அதுக்கு நான் வங்கிக்கு போய் தான் ஆகணும்.
ஆமாம் சார், வங்கிக்கு போய் தான் ஆகணும். அதுக்கு இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
ஆனா இதெல்லாம் கவனத்துல இருக்கு.
இதெல்லாம் கவனத்தில் இருக்குங்க சார். சிடிஎம்மும் விரைவில் வந்துரு சார். இப்போ ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது ஏடிஎம்மே கம்மியாக தான் இருந்தது. இப்போ எல்லா மாவட்டத்திலையும் எல்லா இடத்துலையும் கொண்டு வந்தாச்சு சார். அதனால இப்போ ஏடிஎம் வந்து பரவலாக தமிழ்நாடு முழுக்க கூட்டுறவு வங்கிகள் நல்லா செயல்படுத்தியாச்சு. அடுத்தது நீங்க சொன்னக்கூடிய பணத்தை இட்டு வைக்கக்கூடிய இயந்திரமும் இதுலேயே வந்து கருத்தில் இருக்கு சார். சீக்கிரம் செயல்பட்டு விடுது.
அதுலயும் நேரம் ஒரு விவசாயிக்கு அல்லது அங்க இருக்கிற உறுப்பினருக்கு மிச்சமாகறதுக்கான வாய்ப்பும் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன கருத்து.
எல்லாத்துக்கும் நான் வங்கிக்கு போகணுன்ற அவசியம் இல்லாத அளவுக்கும் அந்த வசதி ஏற்படுத்த வேண்டியது இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா சார் இருக்குங்க சார்.
அது கவனத்துல இருக்குன்னு சொன்னீங்க.
இப்போ நீங்க சொன்னதால ஒன்னே ஒன்று தான், அது ஒன்று தான். இப்போ வந்து வணிக வங்கிகளுக்கு இணையான சேவைங்கிறதுல இந்த கேஷ் டெபாசிட் மிஷின் மட்டும் தான் இப்போ நம்மகிட்ட வந்து பற்றாக்குறையாக இருக்குது. இதையும் வந்து சீக்கிரமாக செயல்பட்டு வந்து கண்டிப்பா.
சரி, பயிற்சி கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் அது தகவமைத்துக் கொள்கிறார், அது வந்து பணியை செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
இப்போ நான் உட்கார்ந்துருக்கிற இடத்துல என்னை வந்து நிறைய உறுப்பினர்கள் அணுகுறாங்க, விவசாயிகள் அணுகுறாங்க. இந்த திட்டம் மாறி போய் இப்படி உருமாறி இருப்பதன் காரணமாக அவங்களுக்கான சேவையை நான் உள்வாங்கி உடனே செய்யணும் இல்லையா? இங்க அதுக்கான கால அவகாசம் எவ்வளவு எடுத்துக்கிறாங்க இந்த பணியாளர்கள்? இது திட்டம் வந்த பிறகு குறைஞ்சு போகுது சார் சொல்லிட்டாங்க, ரொம்ப சீக்கிரமா நடந்துடும்.
ம். ஆமாம் ஆமாம்
அதுக்கான இடைவெளி இருக்குல்லங்க, எவ்வளவு வரைக்கும் தேவைப்படுங்க? அது
சார். ஆக்சுவலாக ஒவ்வொரு இதுக்குமே ஒரு இது நேரம் கொடுத்துருக்காங்க சார். இது இந்த நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறத, அதாவது ஒரு லோன் கேட்டு வந்தார் அப்படின்னா எவ்வளோ நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வரையறையெல்லாம் கொடுத்துருக்காங்க சார். அதை வந்து அவங்க நெறிமுறைப்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத அதை பார்த்துக்குவாங்க சார், பார்த்துக்குவாங்க. அந்த அந்த குழு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க சார். ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம், நேரம் எடுக்கலாம். ஆனால் அவங்க ஒன்று பழக்கம் ஆயிடுச்சுன்னா அவங்க வேகமாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க சார்.
எவ்வளவு தூரம் வரைக்கும் வந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கலாங்க? இப்ப 100 மீட்டர் இருக்கு.
ஏன்னா அதாவது சார் இப்போ இந்த மென்பொருள் பொறுத்த வரைக்கும் சார், இந்த தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 22 வகையான மாடியூல்னு சொல்லுவாங்க சார்.
ம்.
அதை வந்து செயல்படுத்தியிருக்காங்க சார். இப்போ ஒரு தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்னா அவங்க வந்து கடன் வாங்குறதுலேருந்து, அவங்க வந்து வைப்பு தொகையிலேருந்து உங்களுக்கு இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பல்வேறு வகையான கடன்கள் வாங்கலாம். இது எல்லாத்தையுமே அதில் கொண்டு வந்துட்டோம் சார். அது வந்து 11 மொழிகளில் செயல்படுத்தியிருக்காங்க சார் நம்மளோட இதில்.
சிறப்பு. எல்லா மாநிலங்களும்
எல்லா மாநிலங்களையும் அந்த 11 மொழிகளில் செயல்படுத்தியிருக்காங்க சார். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு கட்டங்கள் இருக்குங்க சார். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கட்டங்கள் இருக்குங்க சார். ஆனால் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி தெரியுதுங்க சார் இப்போ.
திரு ராஜேந்திரன், விவசாயிகள் விளைவித்த பொருள்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பெருமளவுக்கு எல்லா விவசாயம் நம்ம பாக்குறோம். ஒண்ணு காஞ்சி கெடுக்குது, நான் பேஞ்சு கெடுக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுபவர்கள் விவசாயிகளா இருக்காங்க.
ஆமாம் சார்,
அப்ப என்கிட்ட நிறைய விளைஞ்சு போச்சு, இப்ப என்னால் உடனடியா அது எதுவும் பண்ண முடியல. அப்ப கிடங்கு வசதி அவசியமா ஏற்படுத்தி தரணும் அப்படின்றத நிறைய பேர் கேட்கறத பாக்குறோம். அது சம்பந்தமாவும் இந்த திட்டத்துல இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க, அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பாக சார். அதாவது இது ஒரு மிக சிறந்த ஒரு அருமையான கேள்வி. உலக அளவில் world's largest grain storage program, உலக அளவில் சேமிப்பு தானிய கிடங்கு வசதிங்கிற திட்டத்தை ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சுங்க சார். அதற்கு முன்னவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் எல்லாமே 100 டன் குடன் வந்து மினிமம் இருக்குது.
தமிழகத்துல,
ஆமாம் சார், தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்து நபார்டு திட்டத்தில் நிறையா பணம் நிதி உதவி பெற்று தமிழ்நாடு அரசினுடைய முயற்சினால கிட்டத்தட்ட 4414 குடன், கிட்டத்தட்ட 100 டன் குடன் இருக்குங்க சார், தமிழகம் முழுக்க இருக்குது.
தமிழகம் முழுக்க நீங்க
இப்போ இதுல வந்து இந்த பெரிய திட்டம் இப்போ மத்திய அரசுடைய அமைச்சகம் வந்ததுனால மிகப்பெரிய திட்டம், அதிக அளவு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய குடன்ஸ் கட்டுறது. இதை பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டம், தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் சில்லமரத்து பட்டிங்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் 1000 டன் குடன் வந்து கட்டி மாண்புமிகு பிரதம அமைச்சரே வந்து சென்ற 2024 பிப்ரவரி மாதம் 24 திறந்து வச்சாங்க சார். ஸோ 1000 டன் குடன் வரைக்கும் இப்போ வந்துருச்சு. பேக்ஸில் பொறுத்த வரைக்கும் 100 டன் எல்லா இடத்துலையுமே இருக்குங்க சார். ஒரு சில மார்க்கெட்டிங் சொசைட்டிகளில் வந்து தமிழ்நாட்டிலேயே 500 டன் 1000 டன் எல்லாமே இப்போ இருக்கு. இதை பொறுத்தவரைக்கும் ரெண்டு வகையான பயன்சார் விவசாயிகளுக்கு. ஒன்று, விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை கொண்டாந்து அறுவடை செஞ்ச உடனே வச்சோம்னா வந்து அவர்களுக்கு வந்து குறைந்த வட்டி, அதாவது 7% வட்டி முதல் வந்து அவர்களுக்கு வந்து கடன் வந்து வாங்கிக்கலாம் சார். இதுக்கு பேர் தானிய ஈட்டு கடன் சொல்றோம், ப்ராடியூஸ் பிளட்ஜ் லோன்.
ஓ
இது ஒரு வசதி சார். இன்னொரு வசதி, நாங்கள் கடன் வாங்க விரும்புகிறோன்னா என்னுடைய விளைபொருளை, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய விளைபொருள் இந்த மாதம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு 100 மூட்டை நெல் விளைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கொண்டாந்து உடனே வந்து அறுவடை நேரத்தில் பண்ணீங்கன்னா இது வந்து விலை குறைவாக இருக்கும். நீங்கள் கொண்டாந்து நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய குடனில் நீங்கள் வாடகைக்கு வச்சுக்கலாம்.
வச்சு
வாடகைக்கு வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு ஒரு அதிகமாக ஒரு மூட்டைக்கு ஒரு குவிண்டாலுக்கு ஒரு மாதத்திற்கு 5 ரூபாய் வீதம் அப்படி வச்சுக்கலாம். ஒரு 3-4 மாதம் எல்லாம் வச்சுக்கிறாங்க சார். வச்சுட்டு மார்க்கெட்டில் விலை ஏறின உடனே ரிலீஸ் பண்ணி வித்துறாங்க.
ஓ பொருளுக்கான தேவை எப்ப இருக்கோ அப்ப அங்கே தான் நான் எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார்,
அது வரைக்கும் உங்க கிடங்குல நான் வச்சிருக்கிற பொருளுக்கு கொடுக்க போற தொகையை விட எனக்கு கிடைக்கிற லாபம் அதிகமா தான் இருக்கும்.
கண்டிப்பாக மிக அதிகம் சார், அதிகம்.
அப்படிதான் இருக்கு.
ஆமாம், அப்படித்தான் இருக்கு.
எனக்கு இதுல இன்னும் ஒரு குறுக்கு கேள்வி என்ன இருக்குன்னா, என்னோட பொருள் எடுத்து கொடுத்துட்றேன், நீங்க கேட்குற மாதிரி வாடகையும் கொடுத்துறேன், அதுக்கு குறைவான வாடகைன்னு சொல்றீங்க, எனக்கு லாப நோக்கத்தோட தான் எடுத்து வந்து வச்சிடுறேன்.
ஆமாம் ஆமாம்
நான் உள்ள வச்சிருக்கிற பொருள் வந்து நான் வச்ச தரத்திலே இருக்கா, இயற்கை சீற்றங்கள் காரணமா பாதிக்கப்பட்டதுன்னா காப்பீடு ஏதாவது இருக்கா?
இருக்குங்க சார். இப்போ வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 1216 குடோன் வந்து WDR என்று சொல்லக்கூடிய warehouse development regulatory authority, கிடங்கு முறை ஆணையம், இந்த ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் வந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க சார்.
ம். ம். ம்.
ஸோ இந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது அந்த கிடங்கு வந்து ஒரு பயிற்சி பெற்ற செக்ரட்டரி, குடோன் கீப்பர் மாதிரி அவர் இருக்கார் சார். ஸோ அவர் கண்காணிப்பில் இருக்குது. ஸோ உள்ள வைக்கக்கூடிய பொருள்களுக்கு காப்பீடு இருக்குது. இந்த கிடங்குகள் அனைத்தும் இந்த WDRA சான்றிதழ் பெற்ற கிடங்குகள் அனைத்துமே சயின்டிஃபிக் ஸ்டோரேஜுங்க சார். ஸோ உள்ள வந்து முழுமையான பாதுகாப்பு, காப்பீடு, தண்ணீர், வேறு வந்து மழையோ அல்லது வறட்சி எதுவும் பாதிக்காத சூழ்நிலை, எலி போன்ற பூச்சிகள், ஆமாம், இதெல்லாம் எதுவுமே வராதபடி சயின்டிஃபிக் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்.
அடுத்து அதான் கேட்க வந்தேன். நான் எப்படி கொடுத்தனோ அதே மாதிரி பொருள் என்கிட்ட வந்துடும், நான் நம்பலாம்.
ஆமாம் சார், பொருள் அப்படியே வந்துடும். அப்படி ஏதாவது இழப்பு ஏற்படுமாயின் அது வந்து இந்த குடோன் கீப்பர் தான் பொறுப்பு, வேர் ஹவுஸ் மேன் என்று சொல்லுவார்கள்.
இல்ல அதுக்கு காப்பீடு ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன்.
காப்பீடு இருக்கு சார், கம்பல்சரியாக கட்டாயமாக காப்பீடு பெறப்பட வேண்டும்.
காப்பீடு
அந்த குடோன் வந்து உயரமான இடத்துல கட்டப்பட வேண்டும், சுற்று வந்து போக்குவரத்து வசதி இருக்கணும். இதெல்லாமே WDRA condition sir. இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த மத்திய அரசாங்கத்துடைய WDRA ஆணையத்துடைய பெர்மிஷன் அனுமதி இல்லாமல், சான்றிதழ் இல்லாமல் எந்த குடோனையும் ஆப்ரேட் பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது.
சரி.
அது முற்றிலும் பாதுகாப்பானது. நம்ம விவசாயிகள் அருமையாக பயன்படுத்திக்கலாம் சார்.
சரிங்க. இப்போ அதுல நான் கொண்டு வந்து வச்சுட்டேன். நான் வச்ச பொருளோட இன்னைக்கு சந்தை மதிப்பு வந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு அப்படின்னா, நான் கொஞ்சம் காலம் வரைக்கும் அங்கே தானே வச்சிருக்க போறேன். அது வரைக்கும் எனக்கு தேவைப்படுறதுக்கு எவ்வளவு ரூபாய் வரைக்கும் நான் கடன் வாங்க முடியும்?
ஆமாம். தானியீட்டு கடனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகபட்சம் 80% வரைக்கும் பொருளுடைய விலைக்கு 80% வந்து கடன்.
நான் கொடுத்திருக்கிறதுல இருந்து 100 ரூபாய்னா 80 ரூபாய் வரைக்கும் நான் வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார், வாங்கிக்கலாம் சார். ஸோ 6 மாதம் வரைக்கும் இவர் வந்து ஒரு 1 லட்ச ரூபா மதிப்பிற்கு நீங்கள் சொன்னதுக்கு 80,000 ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கலாம், வாங்கிக்கலாம் சார்.
80,000. சரி, இப்போ இந்த ஒரு துறை தேவைன்னு அரசாங்கம் நினைச்சதுக்கு என்ன சார் காரணமா?
அது காரணம் என்னென்ன சார், இது வந்து கூட்டுறவுத்துறை வந்து ஒரு பழமையான ஒரு இதுங்க சார். கிட்டத்தட்ட அந்த கூட்டுறவு இயக்கமே வந்து பார்த்தீங்கன்னா 1904ல தொடங்கப்பட்டது. அது நம்ம உலகத்திலே வந்து நம்ம இந்தியாவில தான் வந்து அது என்ன அந்த காரணத்தை நான் சொல்றேன்.
இல்ல இதுக்காக ஒரு அமைச்சகம்னு அது கேட்கிறேன்.
அதாவது இந்திய கூட்டுறவு இயக்கம் தான் உலகத்துல வந்து ஒரு பழமையான கூட்டுறவு இயக்கம். 1904லயே தொடங்கப்பட்டது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துக்கு சிறப்பு என்னன்னா, இந்தியாவில் தோன்றிய முதல் கூட்டுறவு சங்கமே தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
ஓ,
திருவள்ளூர் மாவட்டத்துல திருவூருங்கிற இடத்துல தான் இருக்கு.
இந்தியாவிலே தமிழகத்துல தான்.
இந்தியாவில தமிழகத்துல தான் முதல் கூட்டுறவு சங்கம்
முதல் கூட்டுறவு சார்.
சிறப்பு. ம், ம்.
தோன்றிருக்கு சார். அது இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாகவே செயல்பட்டு கொண்டிருக்கு சார், திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர்.
ம், ம். ஓ.
அதே போல் பார்த்தீங்கன்னா 1905ல வந்து இங்கே வந்து நம்ம சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா காமதேனுன்னு சொல்லக்கூடிய சூப்பர் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய நுகர்வோர் பண்டக சாலை அப்பவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய மால்கள் இருக்கு, இருந்தாலுமே கூட்டுறவு அமைப்புல அப்பவே தொடங்கிருக்காங்க சார். இன்னைக்கும் அது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு சார். அந்த மாதிரி பல்வேறு சிறப்புகள் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 100 வருடங்களை கடந்து நம்ம செயல்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 120 வருஷங்கள் ஆயிடுச்சு. சுதந்திரத்துக்கு முன்னாடியே தொடங்கினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதற்குன்னு ஒரு தனியான ஒரு அமைப்பு இல்லாம பல்வேறு அமைச்சகங்களுக்கு கீழே வந்துகிட்டு இருந்தது. அப்ப இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இதற்கான ஒரு அமைச்சகத்தை வந்து உருவாக்குனாங்க. 6 ஜூலை 2021 இந்த கூட்டுறவு அமைச்சகத்தை தொடங்கி அதுக்காக ஒரு மந்த்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு கருப்பொருளையும் கொண்டு உருவாக்குனாங்க. அதாவது கூட்டுறவு மூலம் செழுமையான வளர்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அதை உருவாக்கி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கிட்டத்தட்ட 110 திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க சார்.
அதுக்குள்ள இருக்கு
ஒவ்வொரு கட்டங்களாக செயல்படுத்தி கொண்டு வருகிறாங்க சார். அப்போ இந்த கடந்த 5 வருடங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம் சார். அதுக்காக தான், அதாவது இதுக்காக ஒரு அங்கீகாரம், கூட்டுறவுக்குன்று ஒரு அங்கீகாரம் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுத்த முயற்சி தான் சார். அரசாங்கம் எடுத்த முயற்சி தான் இது. நம்ம இந்த பலன் நாங்கள்
சார். இப்ப திரு ராஜேந்திரன், 2021 இதற்காக ஒரு அமைச்சகம்னு உருவாயிட்ட பிறகு அதோட வளர்ச்சி கண்டிப்பா மேலதான் இருக்கணும். அது எந்த அளவுக்கு சாத்தியமாயிருக்கு, எவ்வளவு தூரம் வரைக்கும் நம்ம அதை கடந்து இருக்கிறோம் கேட்கிறேன் பொருளாதார அளவுல.
பொருளாதார அளவில் இப்போ நம்ம பார்க்கணும்னா கடன் வந்து நம்ம அதிக அளவில் கொடுத்துட்டு வரோம் சார். கடன் கொடுக்கக்கூடிய நேரம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த நகைக்கடன் நீங்கள் முன்ன கேட்டீங்க, இந்த கணினிமயமாக தான் என்ன கடன்னா, நான் சென்ற ஆண்டுக்கு முன்னால் வந்து தமிழகத்தில் கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் நெய்விளக்குங்கிற 2 பேக்ஸை வந்து பார்த்தேன். அங்கே வந்து வெளியே போர்டே வந்து 5 நிமிடத்தில் நகைக்கடன் வழங்கப்படும் தான் போட்டுக்கிறாங்க. நான் உள்ள போய் எல்லாம் கேட்டேன், கம்ப்யூட்டர் 5 நிமிஷத்தில் கடன் கொடுத்துருவோம், அதிகபட்சம் மீறி போனால் 7 நிமிஷம். உள்ளே ஒரு விவசாயி உள்ளே வர்றாருன்னா நகையை எடுத்துட்டு வந்தாருன்னா 5 நிமிஷம் டு 7 நிமிஷம் கடன் கொடுத்துருங்கிறாங்க. இதுதான் சார் வந்து சொல்லப்போனால் ஒரு எளிமையான ஒரு உதாரணம், எவ்வளவு தூரத்துக்கு வந்து இது வந்து திட்டம் செயல்படுத்திருக்குதுன்னு சொல்றதுக்கு. இதே மாதிரி கிடங்குகள் கட்டுமானம், அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஃபேக்ட்ரி இந்த அமைச்சகம் வந்து பின்னால் சார். அதாவது புதிய சங்கங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அது பால்வளத்துறை, மீன்வளத்துறை வந்து கண்டிப்பாக புதிய புதிய சங்கங்கள் நிறைய ஆரம்பிச்சுக்கிட்டே வராங்க சார். இப்ப கிட்டத்தட்ட இந்த அமைச்சகம் ஆரம்பிச்சதுக்கு பின்னால ஒரு 40,000 சங்கங்கள் புதியதாக இந்தியா ஃபுல்லா துவக்கியிருக்கிறாங்க.
ஓ
தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கங்களுக்கும் நம்ம நடேசன் கூட்டுறவு பயிற்சி நிலையத்திலேயே எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சியே கொடுத்தோம். புதிதாக வந்த நிர்வாக சங்கத்துடைய இயக்குனர் எல்லாத்துக்கும் கொடுத்தோம். இதை செயல்படுத்தக்கூடிய அலுவலர்களுக்கும் ட்ரைனர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒன்று வந்து நடேசன் கூட்டுறவு பயிற்சி நிலையத்திலே ஒன்று கொடுத்தோம் சார்.
இல்ல, அது வந்து மாதவரம்ல இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
தமிழகத்துல இப்ப சென்னையே மாதவரம், அந்த மாதிரி தமிழகம் முழுக்க எத்தனை இடத்துல அந்த பயிற்சி மையங்கள் இருக்குன்னு கேட்கிறேன்.
அதாவது டிஎன்எஸ்சி பேங்க் நடத்துறது மாதவரத்தில் இருக்குங்க சார். இது தமிழ் டிஎன்எஸ்சி பேங்குடைய அமைப்பு. இது இல்லாம தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு ஒன்றியம், தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்துகிற கூட்டுறவு பயிற்சி நிலையங்கள் எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. இது இல்லாம மத்திய அரசுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய இது 2 சார். ஒன்று வந்து நம்ம நடேசன் கூட்டுறவு பயிற்சி நிலையம் சார் டைரக்டர். இன்னொரு நிலையம் வந்து மதுரையில தென்பகுதி மாவட்டங்களுக்காக மதுரையில வந்து ஒரு பயிற்சி நிலையம் இருக்குங்க சார். ஒரு சில மாநிலங்களில் இப்ப தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு 2 இருக்குங்க சார். மற்றபடி மத்திய அரசுடைய நிறுவனம் ஒரு மாநிலத்துக்கு ஒன்றுன்னு எல்லா பெரும்பாலான ஸ்டேட்ல இப்ப இருக்குங்க சார்.
இருக்குங்க.
இருக்கு இருக்கு.
திரு சுரேஷ், இந்த அமைச்சகம் தனியா உருவான பிறகு இந்தியாவின் வளர்ச்சி இருக்குல்ல, எல்லா மாநிலங்களும் சேர்ந்தது தானே.
எஸ், ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அது எந்த அளவுக்கு கூடுதல் பலத்தை சேர்த்திருக்கிறது?
ஏன்னா இன்னைக்கு நமக்கு வந்து கூட்டுறவு அமைப்பு இல்லாமல் விவசாயம் இல்லை சார். இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து முதல்ல அவங்க யாரை தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களை தான் தொடர்பு கொள்வாங்க சார். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களோட அந்த கவரேஜ்னு சொல்லக்கூடிய எவ்வளவு நம்ம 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 தேசத்தில் பார்த்துருக்கோம்னா கிட்டத்தட்ட 98% சொல்லலாம் சார் கிராமங்களில் கவர் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ! ம்.
அப்போ 98% அப்படின்னு இந்திய அளவில் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்களுக்கு தேவை, ஒரு விவசாயிக்கு தேவைன்னா அவர் அவர் கிராமத்தில் இருக்க தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தை தான் போய் அணுகுவார் சார்.
நீங்க சொல்ல இந்திய அளவுல.
அப்படிங்கிறப்ப அவருக்கு அங்கேயே எல்லா விதமான சேவைகளும் கொடுக்கணும் அப்படிங்கிறது இப்போ சார் பேராசிரியர் முதல்ல சொன்னாங்க உங்களுக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள்.
ம்.
அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேளாண் கூட்டுறவு சங்கங்கிறது ஒன்லி விவசாயம் சம்பந்தமான சேவைகள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தது. இப்போ வந்து எப்படின்னா இதை கொஞ்சம் விரிவுபடுத்தி இந்த அரசாங்கம் அந்த திட்டத்தில் ஒரு என்ன பண்ணாங்கன்னா மாதிரி விதிகள்னு சொல்லி உருவாக்கி கிட்டத்தட்ட இவங்க ஒரு 25க்கும் மேற்பட்ட சேவைகளை அவங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சில உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பயிர்க்கடன் வாங்கலாம், நகைக்கடன் வாங்கலாம். அதே போல் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா தொழில் கடனும் அங்கேயே வாங்கிக்கலாம்.
மானியம் இருக்குங்களா?
இருக்குங்க சார், அதெல்லாம் இருக்குங்க சார். அந்த ஸ்கீம்ல என்னென்ன வருமோ இருக்குங்க சார். அதாவது சிறுபான்மையினருக்கான கடன் இருக்குங்க சார் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து மகளிருக்கான கடன் இருக்கு சார். இப்போ மகளிர் சுய உதவிக்குழு இருக்கிறாங்கன்னா அவங்க தொழில் தொடங்கினா அவங்களுக்குன்னு ஒரு கடன் வசதி கொடுக்குறாங்க சார்.
ஏதாவது ஒரு கடன் பத்தி மட்டும் சொல்லுங்களேன். எனக்கு வந்து இந்த கடன் வாங்கினா இவ்வளவு வரைக்கும் மானியம் இருக்கு, அதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு.
இப்போ மகளிர் சுய உதவிக்குழுன்னா அதுக்குன்னு வந்து ஒரு மினிமம் ஒரு 20 பேர் சேர்ந்து உருவாக்கணும் சார். அவங்க ஏதாவது அவங்க ஏரியாவில் ஒரு தொழில் தொடங்கலாம் சார் அவங்க. இப்போ மகளிர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறதுக்காக தொழில் தொடங்குவாங்க சார்.
எவ்வளவு வரைக்கும் கடன் கிடைக்கும், எவ்வளவு வரைக்கும் மானியம் உண்டு?
அவங்களுக்கு வந்து ஒரு 20 லட்சம் வரைக்கும், 20 லட்சம் வரைக்கும் கிடைக்கும் சார் அவங்களுக்கு.
20 லட்சம் வரைக்கும்
மானியம்.
மானியம் வந்து Tamil Nadu urban rural livelihood mission வந்து வாங்கி தராங்க சார். அதை பற்றி உங்களுக்கு தெரிவா.
சரி. ம். சரி, சரி. இல்ல, அது இது தாண்டி நீங்க கண்ணால கண்ட வளர்ச்சின்னு சொல்ல முடியுமா? ஒரு குறிப்பிட்ட இந்த பகுதி இந்த திட்டம் கைகூடிய பிறகு நான் இவ்வளவு வளர்ச்சி என் கண் கூட பார்த்திருக்கேன் அப்படின்னு உங்க அனுபவத்துல.
ரொம்ப இது நிறைய உதாரணம் சொல்லலாம் சார். ஒரே ஒரு உதாரணம் வந்து விவசாயியுடைய விளைபொருட்களை வாங்கி அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் சொசைட்டியோ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கமோ அவர்களாகவே நேரடியாக அதை வந்து ப்ராசஸ் பண்ணி விற்கிறது. ஒரு உதாரணத்தை எடுத்துட்டோம்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பூனிமாங்காடு தொடக்க கூட்டுறவு சங்கம் சார், விவசாயிகிட்ட விளையக்கூடிய வேர்க்கடலையை வாங்கி அல்லது எள்ளை வாங்கி நேரடியாக மருதம் என்கின்ற பிராண்ட் நேமில் செக்கினால் ஆட்டப்பட்ட கலப்படமே இல்லாத எண்ணெய், செக்கு எண்ணெயை வந்து நடலெண்ணெய் கடலெண்ணெய் செய்கிறாங்க சார். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த Erode marketing society Mangalam brand பொருட்கள் எல்லாம் அனைத்து வகையான ப்ராசஸ் ஃபுட்டும் இந்தியா ஃபுல்லாகவே ஆன்லைன் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திருச்செங்கோடு எடுத்துக்கிட்டோம்னா விவசாயிட்ட விளைபொருள் நேரடியாக வாங்கி, ஆமாம் சார், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மார்க்கெட்டிங் சொசைட்டி அவர்கள் வந்து அர்த்தநாரீஸ்வரர் பிராண்டுங்கிற பேரில் வந்து சத்து மாவுல இருந்து போண்டா பஜ்ஜி மாவு, எண்ணெய் அனைத்துமே உற்பத்தி பண்றாங்க சார்.
நாமக்கல். ம், ம்.
இது இல்லாமல் 53 மார்க்கெட்டிங் சொசைட்டியில் பிரைமரி ப்ராசஸிங் ஃபெசிலிட்டி வசதிகள் வந்து விவசாயிகளுக்காக வச்சிருக்காங்க சார்.
ம், ம்.
இப்போ நம்ம இந்த பூனிமாங்காடு, இந்த ஈரோடு, திருச்செங்கோடுலாம் பார்க்கும்போது நம்ம நேரடியாகவே வந்து ஏற்பட்டிருக்கிற மாற்றம், சங்கமும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, விவசாயிகளும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க சார்.
அதுதானே தேவை.
ஆமா,
அந்த வெற்றி வந்து இரண்டு பக்கமும் இருக்கணும் அப்படின்றது.
இரண்டு பக்கமும்.
இப்போ புதுசா வந்து நான் ஒரு சங்கத்தை தொடங்கணும், இவ்வளவு திட்டங்கள்லாம் அதுல கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஆசை எனக்கு வருது. நான் புதுசா தொடங்கும் போது, ஒரு கூட்டுறவு சங்கத்தை தொடங்கும் பொழுது என்னென்னலாம் நான் பண்ண வேண்டியது இருக்கு, யாரை அணுகணும், என்னென்ன விதிமுறைகள் இருக்கு?
அதற்கு தான் சார் அந்த கூட்டுறவுத்துறை அங்கே வருது சார். கூட்டுறவுத்துறையோட கட்டுப்பாட்டில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா துணை பதிவாளர்கள் இருப்பாங்க சார். ஏன்னா இந்த கூட்டுறவுத்துறையோட அமைப்பு பார்த்தீங்கன்னா
இல்ல முதல்ல நான் போய் இப்ப பாக்குற மக்கள்ல நாம ஒரு கூட்டுறவு சங்கம் தொடங்கலாமே அப்படின்னு நினைக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதாவது சார் இப்போ கூட்டுறவுத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பதிவாளர்னு ஒரு ஐஏஎஸ் அளவில் ஒரு அதிகாரி இருப்பாங்க சார். அதான் அந்த துறையோட உயர் அதிகாரி சார். அவருக்கு கீழே வந்து கூடுதல் பதிவாளர்கள், அப்புறம் வந்து மண்டல இணை பதிவாளர்கள், அவங்களுக்கு கீழே துணை பதிவாளர்கள். இந்த மண்டல துணை பதிவாளர்கள்லாம் இந்த பதிவு ஒரு சங்கத்தை பதிவு செய்யணும் அப்படின்னா அவங்கள தான் அவங்க அணுகணும் சார். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்து அந்த வட்டம் சொல்லுவாங்க, சர்க்கிள்னு சொல்லுவாங்க சார். அந்த வட்டத்திலுக்கும் ஒரு துணை பதிவாளர் இருப்பாங்க சார். ஸோ அவங்கள அணுகுனா போதும் சார். அவங்கள அணுகுனா அவங்க அந்த அதுக்கான என்னென்ன படிவங்கள் இருக்கெல்லாம் கொடுங்க, அந்த அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க சார். அது மூலமாக அவங்க பதிவு செஞ்சுக்கலாம் சார். அதற்கான வழிமுறைகள்லாம் இருக்குங்க சார்.
திரு ராஜேந்திரன், அந்த வழிமுறைகள் எந்த அளவுக்கு எளிமையானது? ஏன்னா
ரொம்ப எளிமையான முறை சார். ஒரு சங்கம், ஒரு கூட்டுறவு சங்கத்தை துவக்க வேண்டும் என்றால் குறைந்தது 25 சுதந்திர தனிநபர்கள் இருந்தால் போதும் சார். குறைஞ்சது 25 பேர் இருக்கணும். அவர்கள் வந்து சங்கத்தை துவக்குவதற்கு முன்னாலே இந்த 25 பேரும் சேர்ந்து ஒரு பைல அவர்களே தயாரித்து முதன்மை அமைப்பாளர், சீஃப் ப்ரமோட்டர், இந்த 25 பேர் சார்பாக.
ஓ, விதிகள் அவங்களே வகுத்து இதான் பண்ண போறோம்.
ஆமா சார், பைல ஏற்கனவே இருக்கிற ஆக்டிவ் ரூல்ஸ் தான். அந்த சங்கம் எப்படி செயல்பட அந்த சங்கத்திற்கென்ற துணை விதிகளை மட்டும் இது பண்ணுவாங்க. ஸோ 25 பேர்னா 25 பேர்த்த வச்சு சங்கம் நடத்துவது சிரமம். ஒரு 250 பேர் 500 பேர் இந்த மாதிரி சேர்ந்துருவாங்க சார்.
குறைந்தபட்சம் தான் இது.
ஆமா சார், இது குறைந்தபட்சம் சட்டத்தில் சொல்லக்கூடிய 25 நபர்கள். இவர்கள்லாம் வந்து சேர்ந்து முதன்மை அமைப்பாளராக ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அந்த முதன்மை அமைப்பாளர் இவர்கள்ட்ட எல்லாருமே பங்கு தொகையெல்லாம் வசூல் பண்ணி சட்ட விதிமுறைகள் எல்லாம் தொகுத்து படிவம் ஒண்ணுல சார் சொன்ன மாதிரி அந்த துணைப்பதிவாளர், சரக துணைப்பதிவாளர் அவர்கிட்ட போய் கொடுத்து சார், அவர் தான் ரிஜிஸ்டருடைய அதிகாரம் அவருக்கு இருக்குது. அவர் வந்து இந்த சங்கத்தை 120 நாட்களை பதிவு பண்ணுவாங்க சார். இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த சங்கத்துடைய வயபிலிட்டி இருக்கா, அதாவது இந்த சங்கம் செயல்படுவதனால உண்மையிலேயே மக்களுக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன பயன்கள், கூட்டுறவு தத்துவத்தின்படி இருக்குதா, கூட்டுறவு சட்ட விதிமுறைகளின்படி இருக்குதா, அனைவருக்கும் பயன் கிடைக்குமா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு சங்கத்தை வந்து பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
நன்மை இருக்கு.
இது வந்து சாதாரணமான ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு. இதே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில இது வந்து அது சாகுபடி நிலம் வந்து நமக்கு வேணும் சார். ஒரு குறைந்தபட்சம் 2000 ஹெக்டேர் சாகுபடி நிலம் இருந்தால் ஒரு பேக்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நகர கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து நிதி உதவி ஷேர் கேபிட்டல் வேணும் சார். அந்த மாதிரி சங்கத்தை துவக்குவது வந்து ரொம்ப எளிதான வழிமுறைகள் நம்மளுடைய சட்டத்தின்படி இருக்குங்க சார். இப்போ அதனால தான் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேக்ஸே தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கமே 4457 சங்கங்கள் வந்து இப்போ செயல்பட்டு இருக்கு.
உள்ள வந்திருக்காங்க. இந்த கணினிமயமாக்கப்பட்ட பிறகு வந்த எண்ணிக்கையே ரொம்ப கூடுதல் நீங்க சொன்னீங்கல்ல இப்போ.
ஆமாம் சார், கனிமயமாக்கப்பட்டதுக்கு பின்னாலேயே இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக அது 40,000 சங்கங்கள் பட்டு வந்திருக்கு.
40,000.
40,000 சார். இந்த மல்டி ஃபங்க்ஷன் பேக்ஸ் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பால்வளத்துறையில ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
தமிழகத்துல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வரைக்கும் வந்து
பேக்ஸ்லேயும் வந்து ஈரோடு ஒரு சில மாவட்டங்கள் இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க.
தொடங்கினதுல இருந்து எவ்வளவு நாளுக்கு அப்புறம் நான் வந்து அந்த வங்கியை தொடங்குறதுக்கு, இங்க வந்த பிறகு உறுப்பினர்களுக்கு நம்ம கொடுக்குற பலன்கள்லாம் நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ஆமா
அந்த சங்கத்தை உருவாக்குறதுக்கான நிதி உதவி ஏதேனும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
சார், சங்கத்தை நிதி வந்து அவர்களுடைய பங்கு தொகை போட்டு சங்கத்தை ஆரம்பிச்சுக்கலாம். சங்கத்தை ஆரம்பித்ததுக்கு உடனே அவர்களுடைய எவ்வளவு கடன் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்த வரைக்கும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் அவங்க ஒரு வங்கி கூட சேர்ந்துருவாங்க சார். அஃபிலியேஷன் இருக்கு. மத்திய கூட்டுறவு வங்கியில் சேர்ந்த உடனே அந்த மத்திய கூட்டுறவு வங்கி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எவ்வளவு கடன் கொடுக்கணும்னு மத்திய கூட்டுறவு வங்கியை கடன் உதவி எல்லாமே கொடுத்துறாங்க சார்.
கொடுத்துறேன். அதுக்கு ஏதாவது கால அவகாசம் இருக்கா? இத்தனை தொடங்கி இங்க இருந்து இத்தனை நாள் கூட இவ்வளவு கடன் வரைக்கும் கொடு.
ஆமாம் சார், ஒரு சங்கம் பதிவு செய்த தேதியிலிருந்து 3 மாதத்திற்குள் அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ள செயல்பட துவங்கணும் சார். செயல்பட துவங்குற உடனே கடன் வந்து மத்திய கூட்டுறவு வங்கி அணுகி விவசாயிகள் எல்லா கடனையும் வாங்கிக்கலாம் சார்.
அது வரைக்கும் அங்க பணி செய்யறவங்க அந்த இடத்துக்கான வாடகை எதுவா இருந்தாலும் அந்த சங்கம் பார்த்துக்கணும். அதெல்லாம் தாங்குற சக்தி அந்த சங்கத்துக்கு இருக்கும்.
அந்த சங்கம் பார்த்துக்கோ. கிட்டத்தட்ட நீங்க வந்து சங்கத்தை பதிவு பண்ணி அடுத்த நாளே ஒரு சங்கத்தை துவக்கலாம். போர்டு மீட்டிங் பொதுப்பேரவை நடத்தி செய்யலாம். அதுக்கு அடுத்த நாளே கடன் அப்ளிகேஷன் விண்ணப்பங்களை மத்திய கூட்டுறவு வங்கி செயல்பட துவங்கலாம் சார்.
உடனே சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உடனடியாக செய்யலாம்.
சரி, இந்த கணினிமயமாக்கப்பட்ட பிறகு துறை வளர்ந்திருக்கலாம் நிறைய சொல்லியிருக்கீங்க. இந்த திட்டம் குறித்து மக்களுக்கோ அல்லது அந்த துறை சார்ந்தவர்களுக்கோ ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குங்களா? ஏன்னா நீங்க அது முக்கியமான பொறுப்புல இருக்கீங்க.
ஆமாங்க சார். அதாவது சார் இப்போ அந்த அந்த கூட்டுறவு அமைப்புகள் வந்து முன்புலாம் வந்து நம்ம அந்த மேனுவல் மெத்தட்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருந்தோம். இப்போ நம்ம இந்த கணிப்பொறிமயமாக்கல் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நம்ம மற்ற எப்படி நம்ம வங்கிகள் செயல்படுதோ அதே மாதிரி செயல்பட நம்ம தொடங்கியிருக்கிறோம். நம்ம எதிர்கால திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 அடுக்கு முறைன்னு சொல்லுவோம் சார். அதாவது கிராமப்புற அளவில் வந்து தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள், மாவட்ட அளவில் மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில அளவில் மாநில கூட்டுறவு வங்கி இருக்குங்க சார். இந்த 3 அடுக்கையும் இணைக்க போகிறாங்க சார். இந்த 3 அடுக்கையும் இணைச்சிட்டு இந்தியா முழுவதும் உள்ள அத்தனை மாநிலங்கள் உள்ள அமைப்புகளையும் இணைச்சு அந்த நபார்டு வங்கின்னு சொல்லக்கூடியது அவங்களோட சேர்ந்து
மகிழ்ச்சி சார். கூட்டுறவுத்துறை இல்லாம பெரிய வளர்ச்சியை பார்க்கவே முடியாது அப்படின்றதுக்கு தான் புரிஞ்சுக்க முடியுது நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது. மதிப்புமிக்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.